அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi, Sivaganga மாவட்டம். பதிவு தேதி செப்டம்பர் 20, 2025. தொடர்ந்து சிவகங்கை மாவட்டத்திலிருந்து சர்க்கரை குட்டை இனம், அந்த நாட்டு இனத்திலிருந்து நிறைய நாட்டு மாடுகள், பசுக்கள், கன்றுகள், சினை பசுக்கள் விற்பனைக்கு நம் யூடியூப் சேனல் மூலியமாக நமது பண்ணை மூலமாக தொடர்ந்து 5 ஆண்டுகளாக நல்ல முறையில் கொடுத்து வருகிறோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அதிகபட்சமாக 33 இன்ச் உயரம், அதாவது 2.75 அடி உயரம் வரை மட்டுமே வளரக்கூடிய நல்ல சந்தன பிள்ளை நிறத்தில் சிறிய கொம்பு, நல்ல நீளமான வால் அமைப்பு, நல்ல அங்க லட்சணத்தோடு சிறிதளவும் உடல் கூச்சமோ மடிக்கூச்சமோ அது போன்ற எந்த ஒரு கூச்ச உணர்வுகள் இல்லாத ஒரு நல்ல குணமான தற்போது 2.5 வயது நிரம்பிய கர்ப்பப்பை வளர்ச்சியானது நன்கு நிறைவடைந்த உடனடியாக காளை அல்லது ஊசி சினை ஊசிக்கு சேர்க்கும் வகையில் உள்ள ஒரு சினை பருவ சந்தனப்பிள்ளை குட்டை பசு விற்பனை கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு நல்ல ஒரு சாதுவான குணமான ஒரு தலையீற்று கிடேரியது. இப்போது இதனுடைய சுழி விவரங்கள் பார்க்கிறோம். நெற்றி ராஜா சுழி, ஒரே ஒரு சுழி ஸ்தானத்தில் சரியாக இருக்கிறது. கொண்டையில் இருக்கக்கூடிய சுழி அதுவும் ஒரே ஒரு சுழி ஸ்தானத்தில் சரியாக இருக்குது. அடுத்ததாக முதுகில் இருக்கக்கூடிய சுழி திமிலுக்கு பின்னால் அதுவும் வந்து சரியான இடத்தில் ஒரே ஒரு சுழி ஸ்தானத்தில் சரியாக இருக்கிறது. ஆக எந்த விதமான ஒரு தவறான சுழிகளும் இல்லாத ஒரு குட்டை பசு இது. கயிறு மற்றும் நடைப்பழக்கத்திலும் பார்த்திங்கன்னா எந்த விதமான குறைபாடும் கிடையாது. உங்களுக்கு இந்த சந்தன பிள்ளை நிற சினைப்பருவ 2.5 வயது 33 இன்ச் வரை மட்டுமே வளரக்கூடிய குட்டை பசு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி வாங்கிக்கோங்க. நன்றி.